நிலா வீட்டுக்கு கிளம்பி ரெடியாகினாள். ஆனால் அந்த நேரத்தில் நடந்தது. மழை மெதுவாக நின்றது. ஆனால் மழை இரவின் நினைவுகள் இன்னும் நிலாவின் மனதை கவர்ந்திருந்தன. அவள் அவன் கிட்ட வந்து சரி கிளம்புகிறேன் என்று சொன்னாள். ஆதவன் மெதுவாக அவளது கையை இறுகப் பிடித்து, இன்னிக்கு சண்டே தானே, மத்தியானம் போகலாமா என்றான். நிலா. அவன் குரலில் ஒரு நெருக்கம் இருந்தது. அவள் அவனை பார்த்தாள். நீங்க என்ன சொல்ல வரீங்க? அவன் நிமிர்ந்து பார்த்தான். நீங்க ரெடியா? எதுக்கு? அவன் மெதுவாக ஒரு சிரிப்பு சிரித்தான். நம்ம வாழ்க்கையை அடுத்த கட்டத்துக்கு கொண்டு போக. நிலா நிமிர்ந்து பார்த்தாள். அவளது இதயம் இன்னும் வேகமாக துடித்தது. நீங்க என்னோட வாழ்க்கை. இனிமே நம்ம காதலுக்கு ஒரு புதிய தொடக்கம். அவளது கண்கள் ஒரு நொடி நம்பிக்கையுடன் ஒளிர்ந்தன. நான் ரெடியா இல்லையா? ஆதவன் மெதுவாக அவளது கையை லேசாக நழுவ விட்டான். ஆனால் மழையின் குளிர் கூட அவர்களை பிரிக்க முடியவில்லை. நீங்க சொன்னா போதும் நிலா. அவள் மெதுவாக சிரித்தாள். எனக்காக நீங்க கொஞ்சம் காத்திருக்க முடியுமா? அவன் புன்னகைத்தான். நீங்க என்ன வருஷம் ஃபுல்லா கூட காத்திருக்க வைக்கலாம். ஆனா நான் உங்களுக்காக எப்பவுமே காத்திருக்க ரெடியா தான் இருப்பேன். அவளது இதயம் இன்னும் ஒரு முறை துள்ளியது. அவள் ஜன்னலில் நின்று வெளியே பார்த்தாள். காலையிலே கிராமம் உயிரோட்டமாக இருந்தது. அந்த நேரத்தில் நிலா. அவள் திரும்பி பார்த்தாள். ஆதவன் வந்து கொண்டிருந்தான். அவன் கையில் ஒரு சிறிய துணி சுற்றியிருந்தது. என்ன ஆயிற்று? அவள் அவனது கையை பிடித்து கவலையுடன் பார்த்தாள். ஆதவன் அவளது பார்வையை ரசித்தான். ஒண்ணும் இல்ல, சின்ன காயம்தான். எப்படி? நானே உனக்கு சர்ப்ரைஸா சமைச்சு தரலாம்னு பார்த்தேன். ஆனா காய்கறி கட் பண்ணும்போது கை வெட்டிக்கிட்டேன். நிலா எதுவும் பேசாமல் அவனது கையை மெதுவாக தன் விரல்களால் தொட்டாள். அவன் அவளை கண்கள் சிமிட்டாமல் பார்த்து கொண்டிருந்தான். ஆதவன், நீங்க எப்பவுமே இப்படி கவலைப்படுவீங்களா? ஆதவன் சிரித்தான். நீங்க பார்க்க எப்படி இருக்கீங்க தெரியுமா? எப்படி? என் வாழ்க்கை துணை மாதிரி. நிலா குழம்பி போனாள். அவள் முகம் மெதுவாக சிவந்தது. உங்களுக்கு காலை சாப்பாடு வேணும் இல்ல? ஆதவன் சிரித்துக்கொண்டு அவள் அருகே வந்தான். அவள் புன்னகைத்தாள். நீங்க ரெடியா? எதுக்கு?
இன்று நான் உங்களுக்கு சாப்பாடு தயார் செய்ய போறேன். நீங்க கிச்சன்ல போய் சமைப்பது ஆச்சரியம் இல்லையா? ஆதவன் நக்கலா கேட்டான். நிலா அவனை கோபமாக பார்த்தாள். சமையல் தெரிந்தவங்க லிஸ்ட்ல என்னை இழுக்காதீங்க. எனக்கு நல்லா சமைக்க தெரியும். சமையல் தெரியாதவங்க லிஸ்ட்ல என்னை இழுக்காதீங்க. எனக்கு நல்லா சமைக்க தெரியும். ஆதவன் சிரித்தான். சரி சரி, நான் உதவியா இருக்கட்டுமா? வேணாம், நீங்க போய் அங்க சோபால உட்காருங்க என்றாள். ஆதவன் ஒரு கணம் அவளை ரசித்தான். எனக்கு இப்படி ஆணையிடும் நிலா புதுசா இருக்கு. அவள் புன்னகையுடன் அவனை பார்க்காமல் சமையல் தொடங்கினாள். ஆதவன் அருகே வந்தான். நீங்க என்ன செய்றீங்க என்றான். உங்க மேல் பொறுப்பு எடுத்து என்னை தூரம் அனுப்பிட்டீங்க. ஆனா நான் போகாம இங்கே தான் இருப்பேன் என்று சொல்லி அவன் சிரித்தான். நீங்க ஒரே கொடுமை. நிலா அவனை புறக்கணிக்க முயன்றாள். ஆனால் அவன் அவளது அருகே நின்று கொண்டே இருந்தான். உங்களால் என் கவனத்தை திருப்ப முடியாது. நீங்க காய்கறி வெட்டுவீர்களா? நிலா எதையும் நினைக்காமல் கேட்டுவிட்டாள். ஆதவன் அவன் கட்டப்பட்ட கையை காட்டினார். நிலா சிரித்தாள். சரி, அதையும் நான் செய்கிறேன். அவன் மெதுவாக அவளுக்கு அருகில் வந்து நின்றான். நீங்க என்ன இப்படி கவனிச்சுட்டு இருந்தா எனக்கு இனிமே அடிக்கடி காயமாகும் போல. நிலா முகம் சிவந்து கீழே பார்த்தாள். ஆதவன் மெதுவாக அவளது கையை பிடித்தான். நான் உன் பக்கத்திலிருந்து எப்பவும் போக மாட்டேன் நிலா. அதிகாலை நிலா வீட்டின் முற்றத்தில் நின்று கொண்டிருந்தாள். மழை நனைத்த நிலம், அசைந்தாடும் செடிகள் எல்லாம் அவளுக்கு ஒரு புதிய உணர்வை தந்தன. அந்த நேரத்தில் நிலா அவள் திரும்பி பார்த்தாள். ஆதவன் கோபமாக நின்றான். எதுக்கு இப்படி வெளியே வந்திருக்கீங்க? இன்னும் அதிகாலைதான். அவள் மெதுவாக சிரித்தாள். சும்மா காலையின் அழகை பார்க்க வந்தேன். ஆதவன் அவளது அருகில் வந்து நின்றான். காலையின் அழகா, இல்லை யாராவது நினைவா? அவள் சற்று திடுக்கிட்டாள். நீங்க எப்பவுமே இப்படிதானா? என்ன சும்மா நிக்கவே விட மாட்டீங்க? ஆதவன் சிரித்தான். அவன் மெதுவாக அவளது கையை பிடித்தான். நீங்க வெளியே வந்துட்டீங்க, அதான் நான் வந்துட்டேன். எதுக்கு? அவன் அவளது கண்களில் நேராக பார்த்தான். நீங்க இருக்கிற இடத்துல நான் இல்லாம இருக்க முடியாது. அவள் இதயம் வேகமாக துடித்தது. நீங்க நீங்க எனக்காக கடவுளால் படைக்கப்பட்ட பொண்ணு. நிலா முகம் முழுக்க சிவந்தது. அவள் பேசாமல் தலைகுனிந்தாள். ஆதவன் மெதுவாக அவளது முகத்தை மேலே உயர்த்தினான். நீங்க உங்க இதயத்தில் கூடவா என்னை மறைக்க நினைக்கிறீங்க? நிலா எதுவும் பேசவில்லை. அவன் மெதுவாக அவளது நெற்றியில் ஒரு முத்தம் வைத்தான். பிறகு செய்த சமையலை சாப்பிட்டு சிறிது நேரம் கழித்து ஆதவன் காரில் வந்து நிற்க, அவன் முகத்தில் அழகான புன்னகை இருந்தது. நாம் ஒரு இடத்திற்கு போகணும். போலாமா? எங்கே? ஆதவன் குறும்பாக சிரித்தான். வந்து பார்த்தா தெரியும். நிலா தயங்கியபடியே அவனைப் பார்த்தாள். நீங்க எல்லாம் இப்படி சஸ்பென்ஸ் வைக்கணுமா? ஆதவன் காரின் மீது ஏற நிலாவும் ஏறினாள். நீங்க பயப்படாதீங்க, நான் இருக்கேன். ஆதவன் மெதுவாக சொன்னான். சாலையின் இருபுறமும் பசுமை பரந்தது. குளிர்ந்த காற்று நிலாவின் முடிகளை மெதுவாக ஆட்டியது. சிறிது நேரத்தில் இதோ வந்துட்டோம். நிலா கண்களை சிறிது பெரிதாக்கி பார்த்தாள். அவளுக்கு முன்பு ஒரு அழகான நீரோடை ஓடிக்கொண்டிருந்தது. அதைச் சுற்றி பச்சை வெளிகள் பரந்து கிடந்தன. இது எங்க? இது எனக்கு மிக பிடித்தமான இடம். நான் எப்பவுமே இங்க வந்து அமருவேன். நீங்க இதுவரைக்கும் இதைப் பற்றி சொல்லவே இல்ல. ஆதவன் புன்னகையுடன் அவளை பார்த்தான். நிலா அவனை ஒரு நொடி பார்த்துவிட்டு மெல்ல சிரித்தாள். நீரோடையின் ஓசை காதுகளை வருட அவள் அந்த அழகினை ரசித்தாள். ஆதவன் அருகில் அமர அவளும் அருகில் அமர்ந்தாள். நீங்க ஏன் என்னை இங்க கூட்டிட்டு வந்தீங்க? ஆதவன் மெதுவாக அவளது கையை பிடித்தான். இந்த இடம் என் மனதுக்கு ரொம்ப நெருக்கமானது. அவன் ஒரு நொடி நிலாவை பார்த்தான். உங்களுக்கும் அப்படிதான்? நிலா எதுவும் சொல்ல முடியாமல் இருந்தாள். நீரோடை ஓசையின் பின்னணியில் அவள் இதயத்திலிருந்த கவலைகள் மெதுவாக கரைந்தன. அவளுக்குள் ஒரு உறுதி எழுந்தது. ஆதவன் அவளை மட்டுமில்ல, அவளது உணர்வுகளையும் புரிந்து கொள்கிறான். அவள் மெதுவாக அவனது தோளில் சாய்ந்தாள். நீரோடையின் ஒலி ஒரு மென்மையான சங்கீதமாக கேட்டுக்கொண்டிருந்தது. ஆதவன் அவளது முகத்தை பார்த்து கவனித்தான். என்ன யோசனையா இருக்கீங்க? இல்ல, எனக்கு ஒண்ணுமே புரியல. நீங்க எப்பவுமே எனக்கு பிடிச்சது நான் சொல்லாமலே செய்றீங்க, எப்படி? ஆதவன் மெதுவாக சிரித்தான். அவன் அவளது கையை மெதுவாக பிடித்தான். என்னோட இதயம் உங்கள் மனசோடு ஒன்று சேர்ந்து விட்டது. நிலா அவனை ஆச்சரியத்துடன் பார்த்தாள். அவன் சொல்லும் ஒவ்வொரு வார்த்தையும் அவள் உள்ளத்துக்கு நேராக நுழைந்தது. ஆதவன் அவளை நேராக பார்த்தான். நிலா உற்சாகத்துடன் அவனை பார்த்தாள். நீங்க எப்பவுமே இப்படிதான் பேசுவீங்களா? உன் கன்னம் சிவக்க விடும் வரை. அவள் தானாகவே முகம் சிவந்து குனிந்தாள். அவளது விரல்கள் அவனது விரல்களில் பின்னிப் பிணைந்தன. மழைத்துளிகள் மறுபடியும் மெதுவாக விழத் தொடங்கின. ஆதவன் மெதுவாக அவளது அருகே நெருங்கி, இனி எப்பவும் நீ என் அருகிலேயே இருப்பாயா? இனி எப்பவும் நீ என் அருகிலேயே இருப்பாயா? நிலா மெதுவாக புன்னகைத்தாள். அவள் கையை உறுதியாக பிடித்தாள். எப்பவுமே. மழை மெல்ல மெல்ல நேரம் ஆக ஆக அதிகம் ஆரம்பித்தது. நிலா சற்றே நடுங்கினாள். நீங்க மழையில் நனைவது பிடிக்குமா? ஆதவன் கேட்டான். நிலா சிறிய புன்னகையுடன் தலை அசைத்தாள். பிடிக்கும். ஆனா எப்பவுமே தனியா நனைஞ்சதில்ல. ஆதவன் சிறிது நேரம் அவளைப் பார்த்துக் கொண்டே இருந்தான். அவன் மெதுவாக அவளது கரங்களைப் பற்றிக் கொண்டான். இனிமே நீ தனியா இல்ல. மழை இருவரையும் நனைத்துக் கொண்டே இருந்தது. நிலாவின் இதயம் வேகமாக துடித்தது. அவள் மெதுவாக அவனைப் பார்த்தாள். என் கை மட்டும் இல்ல, என் இதயத்தையும் நீங்க பிடிச்சிட்டீங்க. ஆதவன் புன்னகையுடன் அருகே வந்தான். நீங்க என்னை பிடிக்கலேனா? நிலா திடுக்கிட்டாள். அவள் கண்களில் சில மழைத்துளிகள் ஒட்டிக்கொண்டன. அவன் மெதுவாக அவளது முகத்தை பார்த்தான். உனக்கு எப்பவும் சந்தேகமே இருக்கக்கூடாது நிலா. அவள் மெதுவாக அவனைப் பார்த்தவாறே அவனது மார்பில் தலை வைத்துக் கொண்டாள். அவளது குரல் மெதுவாக ஒலித்தது. ஆதவன் அவளது நெற்றியில் மெதுவாக முத்தமிட்டான். மழை அவர்களின் மீது விழ, காற்றில் காதல் நனைந்து கொண்டிருந்தது. மழை மெதுவாக குறையத் தொடங்கியது. ஆனால் நிலாவின் உள்ளத்தில் நிறைந்த புதிய உணர்வுகள் மட்டும் இன்னும் அடங்கவில்லை. ஆதவன் அவளை மெதுவாக பார்த்தான். குளிர் அதிகமா இருக்கா? நிலா மெதுவாக தலை அசைத்தாள். அவளது கை இன்னும் ஆதவனின் பிடியில் இருந்தது. நீங்க நடுங்கறத பார்த்து இருக்க முடியல. அவன் மெதுவாக தனது ஜாக்கெட்டை கழற்றி அவளது தோளில் போட்டான். நிலா அவனின் அன்பை பார்த்தாள். நீங்க? ஆதவன் சிரித்தான். நீங்க இருக்க எனக்கு எதுக்கு ஜாக்கெட்? அவள் முகம் மெதுவாக சிவந்து போனது. அவள் நேராக அவன் கண்களில் பார்த்தாள். உங்களுக்கு எதுக்காக நான் இவ்வளவு முக்கியம்? ஆதவன் எந்த பதிலும் சொல்லவில்லை. அவன் மெதுவாக அவளது கையை பிடித்து தனது இதயத்துக்கு மேலே வைத்தான். இதுக்காக. அவன் சொன்ன வார்த்தைகள் நிலாவின் இதயத்தை கவர்ந்தன. அவளது கண்கள் மெல்ல இமைத்தன. அவளது விரல்கள் அவனது மார்பில் மெதுவாக இறுக்கிக் கொண்டன. காற்று நின்றது போல ஒரு நொடி அமைதி. ஆதவன் மெதுவாக அவளுக்கு அருகே வந்து, நீங்க என்னை ஒரு நாள் விட்டுட்டு போயிடுவீங்களான்னு பயமா இருக்கு.
நிலா அதிர்ச்சியுடன் அவனைப் பார்த்தாள். அதை நீங்க சொல்றீங்களா? அவன் மெதுவாக புன்னகைத்தான். நிலா ஒரு நொடி அவனை பார்த்து விட்டு அவனது கையை இறுக்கமாக பிடித்தாள். நான் எப்பவுமே உங்களை விட்டு போக மாட்டேன். மழை நனைந்த காதல். நிலா ஆதவன் இருவருக்கும் நீரோடையின் ஓசையில் காதல் மலரத் தொடங்கியது. கதை பிடித்திருந்தால் மறக்காம லைக் பண்ணி கமெண்ட் பண்ணுங்க. நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாமல் பார்க்குறவங்க மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணிக்க.